இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய பாடத்துல முக்கியமான ஒரு சட்டத்தை பார்க்க போறோம். நிறைய பேர் இதுல அதிகமா தப்பு பண்ணுவாங்க. அப்படி என்ன சட்டம்னு சொன்னா, Qur'anல ஒரு ஆயத்தை நிப்பாட்டும் பொழுது அதை எப்படி நிப்பாட்டணும். சோ அதுக்கு ஒரு 3 ரூல் இருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பாடத்துல பார்க்க போறோம். இது நம்ம KALEEMI ISLAMIC MEDIA 60 days Quran சேலஞ்சில் அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு Day 32. வாங்க பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கு பாடம் பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஆயத்தை எப்படி நிப்பாட்டணும் அப்படின்றதுக்கு 3 ரூல் இருக்கு. முதல் ரூலுக்கு நல்லா பாருங்க. வழக்கமா பாடம் கவனிச்சுட்டு வரவங்களுக்கு தெரியும், நம்ம ஜபர் பாடம், சேரு, பேஷு, தோ ஜபர், தோ ஜர் எல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? அதுதான், அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இதை சொல்லி கொடுக்க போறோம். முதல் விஷயம் பாருங்க, ஒரு ஆயத்துடைய கடைசியில ஜபரு, ஜேரு, பேஷு, தோ ஜேரு, தோ பேஷ், இந்த 5 விஷயம் இங்க இருக்கு பாருங்க. ஜபரு, ஜேரு, பேஷு, தோ ஜேரு, தோ பேஷ், இந்த 5 விஷயம் ஒரு ஆயத்தோட கடைசியில வந்துன்னு சொன்னா அந்த வார்த்தைக்கு, உதாரணமா ஒரு ரான் இங்க வச்சுப்போமே, ஒரு ஆயத்தோட கடைசியில ரான்ற எழுத்து இருக்கு. அந்த ரான்ற எழுத்தோட கடைசியில நம்ம மேல சொன்ன இந்த 5 எழுத்துல ஏதாச்சும் ஒண்ணு இருந்துச்சுன்னு சொன்னா நிப்பாட்டும் போது அதுக்கு சுக்குன் வச்சு நிப்பாட்டணும். நிப்பாட்டும் பொழுது சுக்குன் வச்சு நிப்பாட்டணும். இது முதல் ரூல். இரண்டாவது ரூலை பாருங்க, தோ ஜபர், அதே ராவே வச்சுப்போம். தோ ஜபர் வச்சா எப்படி படிக்கணும்? இப்படி படிக்கணும் இல்லையா? ரா அலிஃப் தோ ஜபர் ரன், இப்படி படிப்போம். ரா அலிஃப் தோ ஜபர் ரன் என்று படிப்போம். இப்ப நிப்பாட்டும் பொழுது என்ன ரூல்ஸ் நமக்கு சொல்லுதுன்னா, இந்த 2 ஜபர் இருக்கிற இடத்துல ஒரு ஜபர் ஆக்கிருங்க அப்படின்னு சொல்லுது. என்ன சொல்லுது சட்டம்? 2 ஜபரா இருக்கிற இடத்துல தோ ஜபர் இல்லையா, 2 ஜபர், அதை ஒரு ஜபர் ஆக்கிருங்க. அப்ப இப்ப படிச்சு பாருங்க, ரா அலிஃப் தோ ஜபர் ரன், ரா அலிஃப் ஜபர் ரா, ரா அலிஃப் ஜபர் ரா. அப்போ ரன் இருக்கிறத நிப்பாட்டும் பொழுது ரா அப்படின்னு நம்ம படிக்கணும். அடுத்து கடைசி ரூல் என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி தா, இதுக்கு குண்டு தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆயத்தோடைய கடைசியில, வார்த்தையோட கடைசியில இருக்கும். இந்த குண்டு தா இருக்குன்னு சொன்னா அதை வந்து இப்படி ஹாவா மாத்திரணும், சுக்குன் பெற்ற ஹாவாக மாத்திரணும். உதாரணமா ஒரு வார்த்தையுடைய கடைசியில இப்படி வாஹிதத்துன் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த தா தான் அது. வாஹிதத்துன் இருக்குன்னு சொன்னா இத இந்த மாதிரி வாஹிதா வாஹிதா அப்படின்ற மாதிரி மாத்திரணும். அவ்வளவுதான். இதுதான் இன்னைக்கு ஒரு ஆயத்தை எப்படி நிப்பாட்டணும் அப்படின்றதுக்கான சட்டம். இன்ஷா அல்லாஹ் இப்போ இதை நம்ம உதாரணங்களோட எப்படி பழகணும், எப்படி பயிற்சி செய்யணும் அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் நம்ம பாடத்துல பார்ப்போம். வாங்க, இப்போ உதாரணங்களை பார்க்க ஆரம்பிக்கலாமா? செலவா சொல்லிக்கோங்க.
அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா அலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம். நம்ம மூணு ரூல் சொன்னோமா, இங்க போட்டிருக்காங்க பாருங்க. தமிழ்லையும் இருக்கும், ஆங்கிலத்துல இங்கிலீஷ்லயும் இருக்கும். நீங்க ரெண்டுலயுமே படிச்சுக்கலாம். இன்ஷால்லா நம்ம இதுக்கு இந்த தமிழ் கிளாஸ் முடிஞ்சதுக்கு பிறகு இன்ஷால்லா தனியா ஆங்கிலத்திலையும் எடுக்கலாம்னு இருக்கிறோம். ஆங்கிலத்துல விருப்பம் உள்ளவங்க இன்ஷால்லா அப்ப சேர்ந்துக்கலாம். வெறும் இங்கிலீஷ்ல தான் என்னால படிக்க முடியும் அப்படின்னு சொன்னா இப்போ நம்ம தமிழ்ல பார்த்துட்டு இருக்கிறோம். வாங்க. அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம், இன்னில இருந்து இந்த Qur'an-உடைய ஆயத்துக்களா நம்ம ஓத போறோம் அல்லாஹ்வுடைய கிருபையில. அப்போ Qur'an-உடைய ஆயத்தை எப்படி ராகமா ஓதணுமோ அது மாதிரி நான் பயிற்சி கொடுப்பேன். நீங்களும் அதே மாதிரி பயிற்சி செஞ்சுட்டு வரணும். ஸ்டார்ட் பண்ணுங்க. அஊது பில்லாஹி அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ரஜீம். இங்க பாருங்க, ரஜீமி அப்படி ஜேர் இருக்கு. நம்ம பார்த்தோம் இல்லையா முதல் ரூலு, அந்த அடிப்படையில இந்த ஜேர் இருக்கக்கூடிய கடைசி எழுத்துக்கு நான் சுக்கூன் கொடுத்து நிப்பாட்டுறேன். ரஜீம். இந்த ரவுண்டு அப்படின்றது எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும், Qur'an நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு ஆயத்து முடியுதுன்னு சொன்னா அதுக்கு அடையாளமா இதை போடுவாங்க. இப்ப மொத்தமா உச்சரிக்கலாம், ஓதி பார்க்கலாம் வாங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஓதுங்க பார்க்கலாம். இப்ப அடுத்த ஆயத்து பிஸ்மில்லாஹிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹ்மானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஓதுங்க என் கூட சேர்ந்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இங்கேயும் பாருங்க, ஒரு ஆயத்துடைய கடைசி எழுத்துக்கு ஜேர் இருக்கு. அதனால நான் முதல் சட்டம் ரூல் படி, சட்டத்தின்படி நான் என்ன பண்றேன், கடைசி எழுத்திற்கு சுக்கூன் செய்து விட வேண்டும். சுக்கூன் செஞ்சு நிப்பாட்டி இருக்கேன். அடுத்த உதாரணம் அதே தான். இப்ப ஜபர் வந்திருக்கு, அப்ப அதுக்கும் அப்படிதான் நம்ம நிப்பாட்டணும். வாங்க, எத்தனையோ வாட்டி நீங்க தொழுவும் போது ஓதிருப்பீங்க இந்த வார்த்தையை. ஆனா இப்போ இந்த ஆயத்தை சூரத்துல் ஃபாத்தியாவுடைய முதல் ஆயத்து. ஆனா இதை இப்ப எப்படி ஓதணும்ன்றது நான் சொல்லித்தரேன் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹி அல்ஹம்துலில்லாஹி அல்ஹம்து அப்படின்னு ஓதக்கூடாது, அல்ஹம்து அப்படின்னு ஓதக்கூடாது. அதெல்லாம் அர்த்தம் முழுமையாக மாறிவிடும். இப்போ ஹாக்கு ஹாவுடைய சப்தத்தை தான் கொடுக்கணும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ரப்பில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஓதுங்க. இப்ப அடுத்த ஆயத்து இய்யாக நஅபுது இய்யாக நஅபுது வ இய்யாக வ இய்யாக. முதல்ல இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இப்போ இங்க பேசு வச்சு ஆயத்து முடிஞ்சிருக்கு, அதனால நம்ம சுக்கூன் கொடுத்து நிப்பாட்டுறோம். நஸ்தஈன். முழு ஆயத்து ஓதணும். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இப்ப அடுத்த ஆயத்து பார்ப்போமா? குல் ஹுவல்லாஹு குல் குல் ஹுவல்லாஹு குல் ஹுவல்லாஹு அஹத் அஹத். இப்ப பாருங்க, இங்க தோ பேஷ் இருக்கு. தோ பேஷ் இருந்தாலும் அந்த ஆயத்துல கடைசியில இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும்? சுக்கூன் வச்சு நிப்பாட்டணும். அதே மாதிரி நம்ம நிப்பாட்டுறோம். இங்க போய் அஹதுன் அப்படிலாம் நிப்பாட்டக்கூடாது. இப்ப அடுத்து இன்னமஅல், இங்க ஏன் அழுத்துறோம்? நான் சொல்லியிருந்தேன், நூனுக்கு மேலேயோ அல்லது மீமுக்கு மேலேயோ சத்து வந்தா அதை அழுத்தணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுதான் இப்ப அழுத்தி நம்ம ஓதுறோம். இன்னமஅல் உஸ்ரி யுஸ்ரா. நான் சொன்னேன் இல்லையா, தோ ஜபர் இருந்துச்சுன்னு சொன்னா அதை ஒரு ஜபர் ஆக்கிடணும் சொன்னோம். அப்போ ரா அலிஃப் தோ ஜபர் ரன் என்று இருந்தது. சட்டத்தின் அடிப்படையில் நிப்பாட்டும் பொழுது ரா அலிஃப் ஜபர் ரா அப்படின்னு ஆகுது. அதனாலதான் நம்ம யூஸ் ரா அப்படின்னு நிப்பாட்டுறோம். ஒரு வாட்டி தான் ஓதுங்க. இன்னமஅல் உஸ்ரி யுஸ்ரா.
அடுத்த ஆயத்து பாருங்க. இப்ப அடுத்து வரக்கூடிய இந்த மூன்று ஆயத்துகளுமே நம்ம மூணாவது ஒரு சட்டம் சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த மாதிரி குண்டு தா வந்தா அதை சுக்கூன் பற்ற ஹாவா ஓதணும்னு சொல்லிட்டு அதுக்கான உதாரணங்கள் தான் பாருங்க. ஃபீஹா ஐனுன், ஃபீஹா ஐனுன் ஜாரியா, ஜாரியத்துன் அப்படின்னு ஓதக்கூடாது. நம்ம நிப்பாட்டுறோம். நிப்பாட்டும் பொழுது என்ன சட்டம்? இந்த தாவை ஹாவா, சுக்கூன் பெற்ற ஹாவா மாத்தணும். அப்போ ஜாரியா, ஜாரியா, ஃபீஹா ஐனுன் ஜாரியா. போதுங்க. இப்ப அடுத்த துஸ்காமின், துஸ்காமின், துஸ்காமின் ஐனின், துஸ்காமின் ஐனின் ஆனியா, துஸ்காமின் ஐனின் ஆனியா. அடுத்து கடைசி ஆயத்து லா தஸ்மஉ ஃபீஹா, லா தஸ்மஉ ஃபீஹா, லா தஸ்மஉ ஃபீஹா லாகியா, லாகியா, லா தஸ்மஉ ஃபீஹா லாகியா. அவ்வளவுதான் இன்னைக்கான பாடம். நல்லா பயிற்சி செஞ்சுட்டு இந்த மூணு சட்டத்தை நம்ம மனப்பாடம் பண்ணிக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும் நல்லா. நான் சொன்ன சட்டம் இல்லாம நம்ம ஓதலான்ட்டு, ஆனா இது முக்கியமான சட்டம். இது ஞாபகம் வச்சாதான் ஒரு ஒரு ஆயத்தை எப்படி நிப்பாட்டணும், நிப்பாட்டிட்டு அடுத்த ஆயத்தை எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்ற அந்த விளக்கு நமக்கு புரியும். அதனால ரொம்ப முக்கியமான இது, நல்லா பார்த்துட்டு வாங்க. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில பாடங்கள் இருக்கு, அதை பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கான பாடம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் பாடம் தெளிவா புரிஞ்சுதோ கமெண்ட்ல அல்ஹம்துலில்லாஹ்னு போடுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தா நம்ம குர்ஆன் லேர்னிங் குரூப் இருக்கு வாட்ஸ்அப்ல, அதுல நீங்க எந்த சந்தேகம் இருந்தாலும் கேட்கலாம். இது போன்று ஈஸியான முறையில, இலகுவான முறையில குர்ஆனை கற்றுக்கொள்ளணும்னு சொன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.